தவறு செய்பவர்களை திருத்தி விடலாம், ஆனால் அதை நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்த முடியாது. நம்பிக்கை துரோகம் தகுதியற்ற ஒருவரை நம்பியதற்கு கிடைத்த தண்டனை. அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு என்பது உண்டு. ஆனால் துரோகங்கள் மறக்கப்பட்டாலும் மன்னிப்பு என்பது என்றுமே இல்லை. தன்னை ஒருவராலும் ஏமாற்ற முடியாது என செருக்கோடு இருப்பவனே கண்டிப்பாக ஏமாந்து போகிறான். கைக்கு அருகில் உள்ள முதல் கடமையை செய், அடுத்த கடமை என்ன என்பது தன்னாலே புலப்படும். வீட்டில் உன் பிள்ளைகள் தவறு செய்தால் அதை சுட்டி காட்டுவதும் கண்டிப்பதும் உன் கடமை. அதை சரியாக செய்தாலே உலகத்தில் பாதி குற்றங்கள் காணாமல் போய்விடும். நீ தூக்கி எறியப்பட்ட இடத்திற்கே சிறப்பு விருந்தினராக செல்வது உனது திறமைக்கும் முயற்சிக்கும் கிடைத்த மகத்தான வெற்றி. தந்தைக்கும் கடவுளுக்கும் சிறு வித்தியாசம்தான். எப்பவுமே கண்ணுக்கு தெரியாதவர் கடவுள், இருக்கும் வரை தெரியாதவர் தந்தை. இளமை என்பது தினமும் குறைவது, திறமை என்பது தினமும் வளர்வது. இளமையை ரசியுங்கள், திறமையை போற்றுங்கள். மூன்று நாட்களாக பசி இல்லை என மருந்து கேட்டார் பணக்காரன். அந்த வியாதி எனக்கு வராதா டாக்டர் என கவலையுடன் கேட்டார் ஏழை. வரவுக்கு மீறிய செலவு ஒரு நாள் வறுமையை கொடுக்கும். ஆடம்பரமான செலவு ஒரு நாள் அவஸ்தைப்பட வைக்கும். திட்டமிடாத செலவு ஒரு நாள் திண்டாட வைக்கும். காற்றை விட வேகம் வாய்ந்தது மனம். ஆபத்தில் அகப்பட்டவனை விடுவிப்பது தைரியம். இறந்தவனோடு உடன் வருவது தர்மம். செருப்பை கழட்டி கொண்டு அடிக்கணும்னு தோணும் நபரை சிரித்து கொண்டே கடப்பதற்கு பெயர்தான் பக்குவம். ஆணவமும் பொறாமையும் போட்டி போட்டு மனிதனை அழிக்கின்றன. எவ்வளவு வேண்டுமானாலும் ஆசைப்படுங்கள், ஆனால் அனைத்தும் நிறைவேறும் என்று மட்டும் ஆசைப்படாதீர்கள். தெளிந்த அறிவும் இடைவிடாத முயற்சியும் ஒரு மனிதனுக்கு இருந்துவிட்டால் தொட்டதெல்லாம் துலங்கும். வாழ்க்கை துணையாதவரை பயங்காட்டும், துணிந்து பார் வழிகாட்டும். வாழ்க்கையில் எத்தனை வழிகள் உண்டோ அத்தனை வழிகளும் உண்டு. துவண்டு விடாமல் முன்னேறி செல்லுங்கள். சிலரை ஏன் சந்தித்தோம் என்றும் சிலரை ஏன் இவ்வளவு தாமதமாக சந்திக்க நேர்ந்தது என்றும் தோன்றுவதே வாழ்க்கை. உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவன் என்று அர்த்தம். அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். சிலருக்கு அலட்சியமானது பலருக்கு பொக்கிஷமாக இருக்கலாம். என்னை வேண்டாம் என்று விட்டு விலகியவர்கள் மீண்டும் தேடி வரும்போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு திமிருண்டு எனக்கு. எவரிடம் அளவிற்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவரே மற்றவர்கள் மீது தேவையற்ற வீண் பழிகளை சுமத்தி தன்னை உத்தமர் போல காட்டிக்கொள்வார்.